Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கள் விடுகதையை தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆம், த அப்படிங்கிற முதல் எழுத்து அமையக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வர்ற மாதிரி வரக்கூடிய புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்கான மேலும் பல குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் நம்ம சேனல் கீழேயே லைக் பட்டன் இருக்கும், ஷேர் இருக்கும், அது ரெண்டையுமே செஞ்சுருங்க, மறக்காதீங்க. மேலும் பல குறிப்புகள் சொல்கிறேன் இல்லையா? மே அடுத்த குறிப்பு, நம்ம உறங்கும் பொழுது நம்ம உறங்கும் பொழுது தலைக்கு அடியில் வைத்த உறங்கக்கூடிய ஒன்று. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு குறிப்பே போதும், நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. ரொம்ப எளிமையானது தான். நம்ம உறங்கும் பொழுது தலை தலைக்கு அடியில் வைத்து உறங்கக்கூடிய ஒன்று. உம், மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து தாவில் ஆரம்பிக்கக்கூடியது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.